சிவராமபுரம். குருவாழ்க, குருவே துணை. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். நூற்று ஐந்து அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயில், சிவராமபுரம். பாபாவிற்கு எண்ணெய் காப்பு அலங்காரம், எண்ணெய் காப்பு அலங்காரம். பாபாவிற்கு எண்ணெய் காப்பு அலங்காரம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி, தீபாராதனை, தீபாரதி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி, விடாமுயற்சி. திரவியப்பொடி அபிஷேகம். பாபாவிற்கு திரவியப்பொடி அபிஷேகம். திரவியப்பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி, தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். மஞ்சள் பொடி அபிஷேகம். பாபாவிற்கு மஞ்சள் பொடியினால் அபிஷேகம், மஞ்சள் பொடியினால் அபிஷேகம். சாய்ராம். சிவராமபுரம், சிவராமபுரம். மஞ்சள் பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி, தீபாராதனை, தீபாரதி. மஞ்சள் பொடி அபிஷேகம் முடிந்து தீபாரதி. அபிஷேகம். பாபாவிற்கு மாவு பொடி அபிஷேகம். குருவாழ்க, குருவே துணை. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். மாவு பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி, தீபாராதனை, தீபாரதி. தயிர் அபிஷேகம். பாபாவிற்கு தயிர் அபிஷேகம். தயிர் அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. தயிர் அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. பஞ்சாமிர்த அபிஷேகம். சிவராமபுரம், சிவராம், சிவராமபுரம் பஞ்சாமிர்த அபிஷேகம்.
வந்துருச்சு.
ம் சிவராமபுரம், சிவராமபுரம் பாபாவிற்கு தேன் அபிஷேகம், தேனினால் அபிஷேகம். தேன் அபிஷேகம், தேனினால் அபிஷேகம். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். குருவாழ்க, குருவே துணை, குருவே துணை. சாய்ராம். பஞ்சாமிர்த அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. சிவராமபுரம், சிவராமபுரம் பஞ்சாமிர்த அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி.
அவங்களே பாபாவிற்கு பால் அபிஷேகம், பாலினால் அபிஷேகம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. சிவராமபுரம், சிவராமபுரம் பாபாவிற்கு பால் அபிஷேகம்.
சொல்லுங்க, சொல்லுங்க.
பால் அபிஷேகம் இனிதே நடைபெறுகிறது. பால் அபிஷேகம் பாபாவிற்கு இனிதே நடைபெறுகிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குருவாழ்க, குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி.
சொம்ப கொஞ்சம் கழுவி கொடுங்க.
குருவாழ்க, குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குருஸ்நானம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. குருவாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் பால் அபிஷேகம் நீங்களே செய்யலாம், நீங்களே செய்து கொண்டும் இருக்கிறீர்கள். சாய்ராம்.
யூடியூப்ல
குருவாழ்க, குருவே துணை. குருவாழ்க, குருவே துணை. சாய்ராம். பால் அபிஷேகம் நீங்களே செய்.
சாய் தொண்டர்கள்னு போ- சாய் தொண்டர்கள் போட்டிங்கன்னா வரும்.
குருவாழ்க, குருவே துணை. நீங்களே பால் அபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். பால் அபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் நீங்களே பால் அபிஷேகம் செய்யலாம், பால் அபிஷேகம் செய்யலாம். குருவாழ்க, குருவே துணை. பாபாவிற்கு இந்த சிவராமபுர குருவாழ்க, குருவே துணை. கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது இந்த சிவராமபுரம். மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது இந்த சிவராமபுரம். நூற்று ஐந்து அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயிலும் இதுதான். நூற்று ஐந்து அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயிலும் இதுதான். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. கிளம்பியாச்சா? கிளம்பிடுச்சா? சரி, போய் பாருங்க பாருங்க. குருவாழ்க, குருவே துணை. சாய்ராம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நீங்களே பாலபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் நீங்களே பாலபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டும் இருக்கிறீர்கள்.
பாபா மறைக்காம ஊற்றுமா, தள்ளி ஊற்றுமா பாபா, மறைக்காம தள்ளி ஊற்றுமா.
குருவாழ்க குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குருவாழ்க குருவே துணை.
இன்னும் கொஞ்சமா, இன்னும் கொஞ்சம்
சின்ன பிள்ளைக்கு பால் அபிஷேகம் ஊற்றுற மாதிரி ஊற்றிருக்காங்க. நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை.
கொஞ்சம் தான் இருக்கு, ஒரு ஒரு ஊற்றுவாங்க. இருக்கு அப்படிதான் இருக்கும்.
பாதி சால் மறைச்சிக்கிச்சு. குருவாழ்க குருவே துணை. நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நீங்களே பால் அபிஷேகம் செய்யலாம். இந்த சிவராமபுரத்தில் நீங்களே பால் அபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். குருவாழ்க குருவே துணை. நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். பால் அபிஷேகம் நீங்களும் செய்யலாம், நீங்களே செய்து கொண்டு இருக்கிறீர்கள். குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது இந்த சிவராமபுரம். கரெக்டாக வந்து மறைச்சிட்டேன்.
ஒரு விஷயம் கட் பண்ணிக்கலாம். அது ஒன்றும்
எனக்குல்ல அந்த அம்மா தான் கேட்டுச்சு.
நீங்கள் ஊற்றும் போது மட்டும் சொல்லுங்கள். அது முன்னாடி நீங்கள் நான் கட் பண்ணுற மாதிரி இருக்கும், அப்புறம் எடுக்கிற மாதிரி இருக்கும்.
அந்த இதா இல்லை,
ஊற்றுனா நல்லா அந்த ஒன்றும் இல்லை. அதுக்கு ஒன்றும் இடையில நான் கட் பண்ணிடுவேன்.
இதெல்லாம் என்ன, இதெல்லாம் நான் எந்த லிஸ்ட்டில் இருக்கு?
பாபா மறைக்காம ஊற்றுங்க. பாபா மறைக்காம தள்ளி ஊற்றுங்க.
இங்கே பார்த்து அங்கே பார்த்து ஊற்றணும். குருவாழ்க குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. இந்த சிவராமபுரத்தில் நீங்களே பால் அபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் பாபாவிற்கு பால் அபிஷேகம் நீங்களே செய்யலாம், செய்து கொண்டும் இருக்கிறீர்கள். நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. குரு வாழ்க குருவே துணை. குரு வாழ்க குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
இறக்கி விடு, இறக்கி இறக்கி விடு. ஆ அப்படி ஆ அப்படி விடு. ஆ அதெல்லாம் மூஞ்சி மறைக்கல, ஏற்கனவே மூஞ்ச மறைச்சிக்கிட்டே இருக்குது.
கொடுக்க
ஆ, இப்போ தான் வந்துடலாம். ம், அவ்வளோதான், அவ்வளோ தெரியுது.
குருவாழ்க, குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராம்.
இந்த வடநாட்டு பையன்
காசி காசிலேருந்து வந்தாலும் பனாரஸ்லேருந்து.
ஆ, அவன் பேர் என்ன?
தெரியலையா? பேர் பார்க்கணும். அதை என்னமோ வரும். ஹரியா.
ஆஹா. என்ன பேரு?
மெட்ராஸில் இருக்காளா? நம்பர் தான் இருக்கு.
சென்னையில இருக்காங்க.
ம்.
எயித்துலலாம் தமிழ் சார் இந்த வர்றாரு பாருங்க.
அதெல்லாம்.
நிஜமாதான். எயித்து, செவன்த்து, எயித்துலலாம் எனக்கு தமிழ் சார்.
சிவராமபுரம்.
ம். வாங்க சார். ஆ, இருக்கு.
சிவராமபுரம் பாலபிஷேகம் நீங்களே செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். குருவாழ்க, குருவே துணை.
பாப்பாவும் வர்றது.
சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் நீங்களே பாலாபிஷேகம் செய்யலாம். sai thondargal YouTube channel, sai thondargal YouTube channel. Sai.
அடுத்த மாசம் சரவணனுக்கு பிறந்த நாள். முதல் வியாழக்கிழமை பிறந்த நாள். ம், இருபத்தஞ்சு நாள் பிறந்த நாள். முதல் வியாழக்கிழமை சரவணனுக்கு பிறந்த நாளா
இன்னும் பேக்லாம் போட்டு போடுறீங்களே.
பாலாபிஷேகம் இனிதே முடிந்து தீபாராதனை தீபாரதி நடைபெறுகிறது. பாலாபிஷேகம் இனிதே முடிந்து தீப ஆராதனை தீபாரதி நடைபெறுகிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சிவராமபுரம், சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. கடந்த பத்தாண்டு காலமாக இந்த கஞ்சி வார்க்கும் பணி தொடர்ந்து நடைபெறுகிறது. கடந்த பத்தாண்டு காலமாக இந்த சிவராமபுரத்தில் தொடர்ந்து நடைபெறுகிறது. கடந்த பத்தாண்டு காலமாக இந்த சிவராமபுரத்தில் கஞ்சி வார்க்கும் பணி தொடர்ந்து நடைபெறுகிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. sai thondargal YouTube channel.
Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Rama Hare Rama Rama Rama.